Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு முக்கியமான சக்தி வாய்ந்த வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்று இந்த வியாழக்கிழமை கிருத்திகை விரதமானது வந்திருக்கு. அதாவது கார்த்திகை விரதமானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த விரதமானது குருவார நாளில் பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கிருத்திகை விரதம். ஸோ இன்று இந்த கிருத்திகை விரதத்துடைய சிறப்பையும் இன்று முருகனை எந்த மாதிரி பரிகாரம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல கிருத்திகையுடைய சிறப்பை வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்த்துடலாம். கிருத்திகை தினமான இன்று பகல் மற்றும் இரவு வந்து உறங்காமல் முருக வழிபாடு மற்றும் தியானத்தில் இருந்து மறுநாள் நாளை நாள் காலையில் நீராடி முருகனை வழிபட்டு பின்பு விரதத்தை முடிக்க வேண்டும். ஸோ கிருத்திகை விரதம் இருக்கிறதுனாவே முழுமையாக இதுதான் வந்து இருக்கணும். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து கார்த்திகேயன் என்று பெயர் பெற்ற முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரத முறை தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை விரத முறை ஆகும். கார்த்திகை விரதத்தை கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தன்று தொடங்கி வாழ்நாள் முழுவதும் மேற்கொள்வது முருகனுடைய அருளை உங்களுக்கு பூரணமாக கிடைக்க செய்யும். அதுக்கப்புறம் எந்த ஒரு மாதத்துலேயும் கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அப்படி வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு மாலை 5 மணிக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த இதே வந்து கார்த்திகை நட்சத்திரமாக கருதப்படுது. ஸோ இன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 5 மணிக்கு மேலே தான் கார்த்திகை நட்சத்திரமாக கருதப்படுது. ஸோ கார்த்திகைக்கு முந்தைய இது வந்து பரணி நட்சத்திரம். ஸோ நண்பகல் பரணி, ஈவினிங் மேலே கார்த்திகை. ஸோ அதனால தான் வந்து காலை இரவு என உணவு உட்கொள்ளாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க என்று சொல்லப்படுது. இது அவங்கவுங்களுடைய சக்திக்கேற்ப வழிபாடு செய்தாலே பலன் வந்து உண்டு. மறுநாள் நாளை நாள் நாம் இன்று தினம் என்னதான் முருகனை வழிபாடு செய்தாலும் நாளை நாளும் காலையில் எழுந்து நீராடி முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அது ரொம்பவே அவசியம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் முருக வழிபாடு செய்து ஒரு 4 பேருக்கு அன்னதானம் கொடுத்தாவே அது ரொம்ப வந்து பலனை அதிகமாக நமக்கு கிடைக்க செய்யும். முருகனுடைய மந்திரங்கள், ஸ்கந்த புராணம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா போன்றவற்றெல்லாம் இன்று நாள் படிக்கிறது, அதுவும் மாலை 5 மணிக்கு மேலே முருகனுக்கு முன்னாடி படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. பாராயணம் செய்கிறதும் சரி, படிக்கிறதும் சரி ரொம்ப சிறந்தது. உணவு உட்கொள்ள வேண்டிய உடல்நிலை கொண்டவர்கள் கண்டிப்பாக நீங்கள் முருகனை இந்த மாதிரி வழிபாடு செய்தால் மட்டும் போதும். பழம், பால் ஆகியவற்றை உண்ணுங்க.
கார்த்திகை தினம் பகல் மற்றும் இரவு உறங்காமல் முருக வழிபாடு மற்றும் தியானத்திலிருந்து வழிபாடு செய்தால் தான் விரதத்துடைய முழு பலனும் கிடைக்கும் என்று சாஸ்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து சொன்னேன். மற்றபடி விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் நான் சொன்னது போல் முருகனுக்கு உகந்த அந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தாலே போதுமான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை தினமான இன்றைய நாள் விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறது மிகுந்த புண்ணிய பலன்களை கொடுக்கும். அதனால் உங்கள் சக்திக்கு ஏற்ப அன்னதானம் வந்து செய்யுங்க. கார்த்திகை நட்சத்திர விரதம் மேற்கொண்டு வரக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நீண்ட ஆயுள், நோய் மற்றும் துஷ்ட சக்தி பாதிப்புகள் அணுகாமல் எல்லாம் வந்து இருக்கும். மெயினாக உடல் மற்றும் மனநலம் பாதிக்க இருந்ததுன்னா அந்த பாதிப்பு எல்லாமே வந்து நீங்கும். குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கக்கூடிய பலருக்கும் நன்மக்கட்பேறு கிடைக்கும். செழிப்பான பொருளாதார நிலை வரும். இதெல்லாம் முருகனுடைய அருளால் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காங்கதீங்க. இந்த விரதம் இருக்கிறது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை முருகனை வழிபாடு செய்த பலனை வந்து கிடைக்கும். அதாவது 12 ஆண்டுகள் வரை முருகனை வழிபாடு செய்த பலன் வந்து இன்றைய நாள் விரதம் இருக்கிறதன் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். மரணம் குறித்த பயங்கள் இருந்ததுன்னா அந்த பயங்கள் நீங்கி இறுதியில் முக்தி நிலை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஆன்றோர்களுடைய வாக்கு. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை மட்டும் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ இவ்வளோ நேரம் இன்றைய நாள் வந்து பங்குனி மாதத்துடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். அதாவது பங்குனி மாதத்தில் முருகனுக்கு உகந்த இந்த கார்த்திகை விரத சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ இதே நாளில் மாலை 5 மணிக்கு மேலே நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து மெயினாக தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பரிகாரம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இப்போ இக்கட்டான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. என்ன இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நடந்த கிரகணத்தினால தான். இப்போ இந்த வாரம் தான் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடந்தது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நடந்தது. அதில் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் ஆபத்துக்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த ஆபத்துக்கள்லேருந்து தப்பிப்பதற்கு தான் பரிகாரத்தை இந்த டைம் செய்யுங்க என்று சொல்கிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று மாலை 5 மணிக்கு மேலே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு அளவற்ற பலனை வந்து கொடுக்கும். மெயினாக உங்களுக்கு பாதிப்பு பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். மாலை 5 மணிக்கு மேலே இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க உங்கள் வீட்டிலையே. பரிகாரம் செய்கிறதுக்கு முதல்ல தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னா 3 அகல் விளக்கு, அந்த அகல் விளக்குக்கு தேவையான நல்லெண்ணெய் திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க செவ்வரளிப்பூ, அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு பால் பாயாசம். இது எல்லாமே நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படும். அதனால் இதை எல்லாமே வந்து தயார் பண்ணிக்கோங்க.
இன்று மாலை 5 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிச்சு முடிச்சிருங்க. என்னதான் நீங்கள் காலையில் குளிச்சு முடித்தாலும் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு முறை குளிக்கணும். அதனால் பரிகாரம் 5 மணிக்கு செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வாசலில் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். நீங்கள் இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை, நாங்கள் ஃப்ளாட்டில் தான் இருக்கோம் அப்படிலாம் சொன்னால் கூட நீங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிட்டே ஆகணும். ஃப்ளாட்டில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் பண்ணலனாலும் சரி, இன்று அதை நீங்கள் பண்ணி தான் நீங்கள் அதுக்கப்புறம் பூஜை வந்து வீட்டில் செய்யணும். அதை பண்ணாமல் பூஜை செய்தால் ஒரு பலனும் கிடைக்காது. ஏன்னா வீட்டு வாசலில் தான் முருகனே வீட்டுக்குள்ளே வருவார். அவர் வரும்போது வீட்டு வாசல் அலங்காரமாக இருந்தால் தான் அவர் சந்தோஷப்பட்டு வருவார். அலங்காரம் இல்லைன்னா அப்படியே போயிடுவார். அதனால் முதல்ல வீட்டு வாசலை நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. வீட்டு வாசலை ரெடி பண்ணதுக்கு பின்னாடி உங்கள் பூஜைக்கு வந்து அமர்ந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சதுன்னா அதை படிச்சுக்கிட்டே நான் சொல்கிறத செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஃபோனில் ஒளிபரப்பு செய்து கேட்டுகிட்டே நீங்கள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. பூஜையில் முருகனுடைய படம் இருந்ததுன்னா முருகனுடைய படமோ சிலையோ அதை ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி வைத்து கொள்ளுங்க. அலங்காரம் இருக்கக்கூடிய பூவை கொண்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணுங்கிறது கிடையாது. சிம்பிளாக அவருக்கு செவ்வரளி பூ ஒன்று வைத்து அலங்காரம் பண்ணால் கூட போதுமானது. அலங்காரம் பண்ணதுக்கு பின்னாடி 3 அகல் விளக்கை வந்து 3 திசையை பார்த்து ஏற்றுற மாதிரி ரெடி பண்ணுங்க. அந்த அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நெய் ஊற்றினாலும் சரி, எது இருக்கோ அதை ஊற்றி திரியெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து அதை ரெடி பண்ணி 3 திசையில் எதிர் எதிர் திசையில் பார்த்து எரியிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண அதை வந்து உங்கள் பூஜையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக படத்துக்கு முன்னாடி வைத்துடுங்க. ஸோ வைத்ததுக்கு பின்னாடி விளக்கை வந்து ஏற்றிருங்க. ஏற்றுனதுக்கு பின்னாடி செவ்வரளி பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணிடுங்க. அர்ச்சனை பண்ணும்போது மனதார பண்ணுங்க. மனதார பண்ணும்போது முருகா அப்படின்ற மாதிரி வருந்தி பண்ணுங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து வைங்க. வைத்ததுக்கு பின்னாடி தீப தூப ஆராதனை வந்து பால் பாயாசம் ரெடி பண்ணியிருப்பீங்களா, அதை வைத்து காமிங்க. அந்த பால் பாயாசம் வந்து ஒரு 4 பேருக்காவது கொடுக்கணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு 4 பேருக்காவது கொடுக்கணும். அப்படி கொடுத்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை நாளை நாள் பெறணும். சாரி, இன்றைய நாள் பெறணும். அப்படி இன்றைய நாள் நான் சொன்னதை நீங்கள் பண்ணி நீங்கள் பெற்றுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். மெயினாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க இன்றைய நாள் உங்களுக்கு தெரிந்த குழந்தைகளுக்கு ஏதாவது சில பொருட்களை வாங்கி கொடுங்க. அவங்க மனது குளிர செய்யுங்க. அவங்க மனதை குளிர செய்தீங்கன்னா உங்கள் வயிறு வந்து நிறையும். அதனால் கண்டிப்பாக வந்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க மனதை வந்து குளிர செய்யுங்க. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது சில பொருட்களை வாங்கி கொடுங்க. மெயினாக படிப்புக்கு சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுங்க. அது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். ஸோ அதனால் மறக்காமல் அதையும் இன்றைய நாள் செய்திடுங்க. ஸோ இன்று பங்குனி கார்த்திகை நாள் வந்து இந்த மாதிரி சிறப்புகள்லாம் இருக்குங்க.
இன்றைய இந்த சிறப்பான நாளில் நான் சொன்னது போல் முருக வழிபாடு செய்து முருகனுடைய அருளை பெற்றுட்டிங்கன்னா வாழ்வில் முன்னேற்றங்கிறது தடையே இல்லாமல் கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன, இன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை எல்லாமே வந்து இன்றைய நாள் ஃபாலோ பண்ணட்டும். கண்டிப்பாக முருகனுடைய அருளும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணலன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.